நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் சம்பளம் வந்ததும் எங்கேயோ போயிடுற மாதிரி இருக்கா? நீங்கள் எதுக்காக பணம் சேமிக்க முடியலன்னு யாராவது உங்களை கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நிறைய செலவு இருக்குது, சம்பளம் பத்தலை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறீங்க. ஆனால் உண்மையில் நம்ம நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம பண விஷயத்தில் சில தவறுகள் பண்ணுறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வேளை நமக்கு வந்து சம்பளம் அதிகமாக இருக்குது, சந்தோஷப்படுவோம். ஆனால் சம்பளத்துக்கு மேட்ச் ஆகிற எக்ஸ்பென்ஸும் வந்துட்டு அதிகமாகும். ஒரு நாள் வந்து பேசிக் மொபைல் இருந்தால் போதுன்ற மாதிரி திங்க் பண்ணுவோம். ஆனால் சம்பளம் அதிகமானுச்சு அப்படின்னா அடுத்த மாதம் ஐஃபோன் வேணுன்ற மாதிரி திங்க் பண்ணுவோம். ஒரு நாள் வந்துட்டு 200 ருபீஸ்க்கு டிஷர்ட் போதும் அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஆனால் சம்பளம் இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா பிராண்டடாக தான் எடுக்கணும், பிராண்டடாக தான் போடணும் அப்படின்ற மாதிரி யோசிப்போம். நம்ம சம்பளத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், ஆனால் அது நமக்கு வந்து க்ரோத் ஆகாமல் பேர்டன் தான் ஆகுது. டெய்லி பண்ணுற சின்ன சின்ன செலவு, காஃபிக்கு 50 ருபீஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து 100 ருபீஸு, ஆட்டோவுக்கு வந்து ஒரு 150, இப்படி வந்து டெய்லி ஒரு 300 ரூபா போயிடுதுன்னு வச்சுக்கலாம். நம்ம நினைக்கவே மாட்டோம், அட இது சின்ன செலவு தானே அப்படின்ற மாதிரி பண்ணிவிடுவோம். ஆனால் ஒவ்வொரு சின்ன சின்ன செலவுமே பெருசாக சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 9,000 போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதே பணத்தை நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா உடனே வந்துட்டு ஷாப்பிங் பண்ண போயிடுவோம். அதை வாங்கலாம் இதை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி. அது நமக்கு தேவையா தேவையில்லையான்ற மாதிரி நம்ம பார்க்கவே மாட்டோம். பட் வந்து வாங்கணும்னு தோணும், வாங்கிடுவோம். ஸோ ஒரு பொருள் வாங்குறப்போ உண்மையாலே உங்களுக்கு தேவையா அப்படின்னு உங்களை கேட்டு பாருங்கள். கிரெடிட் கார்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் வருதோ வரலையோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி க்ராசரிஸு, ஃபியூலு எல்லாமே வந்து வாங்கிடுவோம். ஆனால் வந்து ஃபுல் பேமெண்ட் இல்லாமல் நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு ஸ்னோபால் மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக மாறிடும். ஒரு மாதத்துக்கு மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 5,000 ரூபாயிலிருந்து 6,000 ரூபாய் ஆகிடும். ஸோ அந்த ஓவராக செலவு செய்கிற லைஃபுங்கிறது நமக்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸ். பட்ஜெட் தெரியாமல் செலவு செய்கிறது, உங்களோட பணம் எங்கே போகுதுன்னு தெரியாமே எப்படி பிளான் பண்ணுவீங்க? ஆரம்பத்தில் என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் அந்த மாதம் பணம் போயிடுச்சே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறதை விட பட்ஜெட் வச்சுருந்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 2000ஆவது எக்ஸ்ட்ரா செலவாகாமல் தடுத்துருக்கலாம். அது ஒரு ஸ்ப்ரெட்ஷீட்லேயோ இல்லை நோட் புக்லேயோ இல்லை ஒரு ஆப்லேயோ நம்ம வந்துட்டு அதை நோட் பண்ணி வைக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் செக் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப டிசிப்ளினும் கூட. தேவையில்லாமல் சப்ஸ்கிரிப்ஷனில் வந்து மாட்டிப்போம். நெட்ஃப்ளிக்ஸு, ஹாட்ஸ்டாரு, ஸ்பாட்டிஃபை, G5 இப்படின்னு எல்லாத்துலேயும் வந்து நம்ம வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுருப்போம். பட் எல்லாமே சின்னதாக இருக்க மாதிரி தான் தோணும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறோமான்னு கேள்வி கேட்டோம்னா யூஸே பண்ணியிருக்க மாட்டோம். ஏதோ ஒரு நாள் பார்க்குறதுக்காக நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்துருப்போம். அதில் ஏதாவது 3 தான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கூட யூஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா ஒரு நாள் இன்ஸ்டால் பண்ணி ஃப்ரீ டையில் எடுத்ததுக்கப்புறம் அதை நம்ம வந்து மறந்துடுறோம். ஆனால் அவங்க வந்து மாதம் 100 ரூபா, 150 ரூபான்னு கட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கணக்குலேருந்து நமக்கே தெரியாமல் அமௌண்ட் போய்கிட்டே இருக்கும். நம்ம நினைக்கிறோம் 1 லட்சம் சம்பளம் வந்தால் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹேபிட் சேஞ்ச் ஆகும். நம்ம எல்லாருக்குமே என்ன திங்கிங் தெரியுமா? நான் 1 லட்சம் சம்பளம் வந்தால் கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஆனால் நம்மளோட ஹேபிட் சேஞ்ச் ஆகாமல் 1 லட்சம் சம்பளம் வந்தாலும் 95,000 ரூபா செலவு போயிடும். பணம் வந்தால் தான் வாழ்க்கை செம்மாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம பணம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அப்போ தான் நம்மளோட வரக்கூடிய சம்பளத்தை வச்சு நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியும், என்ஜாயும் பண்ண முடியும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 7 மிஸ்டேக்கை நம்ம யாருமே அவாய்ட் பண்ண முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவேர்னஸ் இருந்தால் போதும். இப்போ உங்களால் அதை குறைக்க முடியும். பத்தாத மிஸ்டேக் ஏதாவது வந்தாலுமே அதை உங்களால் வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். நம்ம எல்லாருக்குமே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும் அப்படின்னா டிசிப்ளின், அண்டர்ஸ்டாண்டிங், டெய்லி ஒரு சின்ன சேஞ்ச், அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.